எம்பெருமானார் ராமானுஜரின் திவ்ய பாதங்களை சரணமடைந்து அவரின் வரலாற்று மகிமையில் பகுதி இரண்டு. ராமானுஜருக்கு இளம் வயது முதலிலேயே கல்வியின் பேரார்வம். ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் அவர் மீது கொண்ட அன்பிற்கு அளவில்லை. பள்ளி பிள்ளைகளில் முதலாவது இடத்தில் இருந்தார் ராமானுஜர். அது மட்டுமல்ல, மகான்களை கண்டால் அவர்கள் எந்த ஜாதியை சேர்ந்தவர் என்று பாராமல் அவர்களோடு உரையாடுபவர். அவ்வகையில் அவர் உள்ளத்தில் நீங்கா இடம் பெற்றவர் திருக்கச்சி நம்பி என்னும் பக்தர். இவரை ஊரா ஸ்ரீ காஞ்சிபூர்ணர் என்று அழைப்பார்கள். பரந்தாமனுடனும் நேரில் உரையாடுபவர் என்று மக்கள் இவரை கருதினர். அவர் வேளாளர் குலத்தை சார்ந்தவர் என்பதால் தன்னை விட உயர்ந்த அந்தணர்களுக்கு தான் என்றும் ஈடல்ல அவர் ஈடல்ல என்று கருத்து கருத்து கொண்டவர். ஆனாலும் அவர் சொல்லும் வார்த்தைகள் பரந்தாமனின் வார்த்தையாகத்தான் கருதிய அந்தணர்கள் கூட மிகுந்த மரியாதை வைத்திருந்தனர். அவர் சொந்த ஊர் பூவிருந்தவல்லி என்று சென்னை பூந்தமல்லி என்று, ஆனால் காஞ்சியில் குடியேறிவிட்டார். வரதராஜ பெருமாளை தவிர அவருக்கு வேறு எந்த நினைவும் இல்லை. தினமும் காஞ்சிபுரத்தில் இருந்து ஸ்ரீபெரும்புதூர் வழியாக திருக்கச்சி நம்பி பூவிருந்தவல்லியில் உள்ள பெருமாளை தரிசிக்க செல்வார். இதற்கு இடைப்பட்ட தூரம் ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். இன்னும் தினமும் நூற்றி நாலு கிலோமீட்டர் நடந்து சென்று வருவதென்றால் நம்பிடமிருந்த பக்தியின் ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது ராமானுஜருக்கு அவரை சந்திக்க நேர்ந்தது. அவரது முகத்தில் வீசிய தெய்வீக கலைகளை ராமானுஜர் மிகவும் கவர்ந்தது. அவருடன் பழகுவதை பெருமையாக கருதினார். நம்பிகளோ பரமசங்கோஷி. குழந்தாய், நீ பிராமணர், நான் வேளாளன். தாங்கள் என்னோடு தொடர்பு பூணுவது எவ்வகையிலும் பொருந்தாதாய் அமையுமே என்று கருதினேன் என்றார். இவ்விடத்திலே ராமானுஜர் சொன்ன கருத்து எக்காலத்துக்கும் ஏற்புடைய ஒன்று. காஞ்சி பூரணரே, தாங்கள் பகவானிடம் நேரில் பேசும் ஆற்றல் பெற்றவர். எங்களால் அது முடிகிறதா? பூணல் அணிந்த காரணத்தால் மட்டும் ஒருவன் பிராமணனாக முடியாது. யார் ஒருவன் பகவானே சரணமென அவனோடு ஒன்றி போகிறானோ அவனே நிஜமான பிராமணன். ஐயனே, திருப்பாணாழ்வார் தாழ்த்தப்பட்ட குலத்தவராயினும் அவரை பிராமணர்கள் போற்றி மகிழ்கிறார்கள் என்றார் ராமானுஜர். அந்த செல்வ குழந்தை செல்ல குழந்தையின் அறிவாற்றலையும் ஜாதி துவேஷமற்ற தன்மையும் எண்ணி வியந்தார் திருக்கச்சி நம்பிகள். அன்று கோயில் சென்று திரும்பும்போது ஸ்ரீபெரும்புதூரில் ராமானுஜர் வீட்டிலே தங்கினார். அவருக்கு விருந்துக்கு ஏற்பாடு செய்த ராமானுஜர் இரவில் அவர் படுத்ததும் கால்களை பிடித்து விட்டார். திடுக்கிட்டு எழுந்த நம்பிகள், ஐயா, நான் உங்கள் தொண்டன், எனது கால்களை தாங்கள் பிடித்து விடுவதா என்றார் நெகிழ்ச்சியுடன். ராமானுஜர் வருத்தப்பட்டார். காஞ்சி பூர்ணரே, தங்களுக்கு சேவை செய்ய விடாமல் என்னை நீங்கள் தடுக்கிறீர்கள். இதை எனது துரதிருஷ்டமாகவே கருதுகிறேன் என்றார் ராமானுஜர். இப்படி அவர்கள் கொண்ட அன்பின் எல்லை விரிந்து கொண்டே சென்றது. ராமானுஜர் வாலிப பருவத்தை அடைந்தார். பதினாறு வயதானது.
சூரியகேசவாச்சாரியாரும் காந்திமதி அம்மையாரும் மகனுக்கு திருமணம் ஏற்பாடுகளை செய்தனர். ரக்ஷாம்பாள் என்னும் அம்மையாரை திருமணம் முடிக்க ஏற்பாடாயிற்று. தஞ்சாம்பாளும் என்றும் அவருக்கு பெயருண்டு. ராமானுஜன் திருமணம் கிபி ஆயிரத்தி முப்பத்தி மூணில் நிகழ்ந்தது. மாட்டு பெண்ணுக்கு வரவு கொடு மாட்டு பெண்ணின் வரவு குடும்பத்தில் பெரும் மகிழ்ச்சியை வரவழைத்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி ஒரே மாதத்தில் அழிந்து போனது. திடீரென்று நோய்வாய்ப்பட்ட கேசவாச்சாரியார் காலமாகிவிட்டார். திருமண பந்தலிட்ட வாசலில் ஒரே மாதத்தில் நிகழ்ந்த இச்சோக சம்பவத்தால் காந்திமதியம்மையார் நிலை குலைந்து போய்விட்டார். ராமானுஜர் கடுமையான வருத்தத்தில் ஆழ்ந்தார். எனினும் அவரது ஆன்ம பலத்தால் சற்றே தேற்றினார். இருப்பினும் மனஞ்சஞ்சலமடைந்த அவர்கள் ஊரையே விட்டு செல்ல செல்ல முடிவெடுத்து ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து ஆன்மீக நகரமாம் காஞ்சிபுரத்தை இடம்பெயர்ந்தனர். ராமானுஜர் அங்கேயே ஒரு வீடு எடுத்து ஒரு வீடு கட்டிவிட்டார். காஞ்சிபுரம் வந்ததும் தான் ராமானுஜருக்கு சோதனை காலம் ஆரம்பித்தது. அதுவும் தனக்கு அமைந்த குருவிடமிருந்து இப்படிப்பட்ட சோதனை வருமென ராமானுஜர் நினைத்திருக்க மாட்டார். காஞ்சியில் யாதவ பிரகாசர் என்றும் பண்டிதரின் மாணவரானவர் ராமானுஜர். பரம பண்டிதரான அவரது புலமை பலரை கவர்ந்து இழுத்தது. அத்வைத கொள்கையில் நாட்டமுடையவர், கடவுளுக்கு உருவமில்லை என்று சொல்லும் பிரிவு. ராமானுஜர் தனது மாணவரானாலும் அவனது அறிவுத்திறன், தேஜஸ் ஆகியவற்றைக் கண்டு ஆனந்தம் கொண்டார். மிக கஷ்டமான பாடங்கள், மந்திரங்களை கூட ஒருமுறை கற்றுக் கொடுத்தாலே அதை உடனடியாக புரிந்து கொண்ட ராமானுஜர் பற்றி உயர்வான அபிப்பிராயம் வைத்திருந்தார். ஆனால் ராமானுஜருக்கோ குருவின் அத்வைத கோட்பாட்டில் உடன்பாடு இல்லை. இருப்பினும் குருவின் சொல்லுக்கு மறுபேச்சு அவர் விரும்பவில்லை. மொத்தத்தில் வகுப்பில் அதிகம் பேசாத மாணவரான ராமானுஜரை ராமானுஜராக திகழ்ந்தார். அதே சமயம் நீண்ட நாள் இந்த மௌன விரதம் நீடிக்கவில்லை. ஒரு நாள் மதிய வேளையில் ராம மாணவர்கள் உணவருந்த சென்று விட்டனர். யாதவ பிரகாசர் ராமானுஜர் அழைத்து, ராமானுஜா, என் உடம்புக்கு ஒன் இன்று நீ எண்ணெய் தேய்த்து விடு என்றார். அக்காலத்தில் மாணவர்கள் தான் குருவின் சொந்த பணியை கூட கவனிக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு மாணவன் அங்கு வந்தான். குருவே, தாங்கள் காலையில் நடத்திய பாடத்தில் ஒரு மந்திரத்தின் பொருள் எனக்கு புரியவில்லை. சாந்தோக்கிய உபநிடத்தில் வரும் தஸ்ய யதா கப்யாசம் புண்டரீக மேவ மஷினி என்பதற்குரிய விளக்கம் வேண்டும் என்றான். யாதவ பிரகாசர் அவனிடம் பொன் போன்று பிரகாசிக்கும் பரந்தாமனின் கண்கள் குரங்கின் ஆசனவாய் சிவப்பாக இருந்தது போன்று நிறமுள்ள சிவந்த தாமரை போன்றவை என்றார். இவ்விளக்கம் கேட்டு ராமானுஜர் கண்ணீர் வடித்து விட்டார். சூடான கண்ணீர் ஆச்சாரியரின் தொடையில் மீது விழுந்தது.
அதன் உஷ்ணம் தாழாமல் ஆசிரியர் மேல்நோக்கி பார்த்தார். நின்று கொண்டிருந்த ராமானுஜன் கண்களிலிருந்து தாரை தாரையாக தண்ணீர் வழிந்தது, கண்ணீர். ராமானுஜா, ஏன் அழுகிறாய் குருவே? தங்கள் மீது தாங்கள் மிகுந்த மரியாதை கொண்டுள்ளோம். ஆனால் தாங்களே மகாத்மா. ஆனால் உலகத்தை காக்கும் எம்பெருமானின் திருக்கண்களை பிஷ்டபாகத்திற்கு ஒப்பிட்டது எப்படி ஏற்பது என்றார். குருவுக்கு கோபம் மிகவும் மிதமிஞ்சிவிட்டது. அப்படியானால் நீதான் இந்த உலகிற்கு குருவா? குருவின் கருத்தை மறுப்பவன் நல்ல சீடனாக இருக்க முடியாது. சரி, நீதான் என்னை மிஞ்சிய குரு அறிஞன் ஆகிவிட்டாய். எங்கே இப்பதத்திற்கு என்னை விட வித்தவனாக வித்வனாகி வித்வானாகிவிட்ட நீ அதன் பொருளை சொல்லேன் என்றார். இதன் தொடர்ச்சி நாளை. இப்படி ராமானுஜருடைய வரலாற்றை நாம் கேட்டு புரிந்து கொண்டு அவர் சொல் கேட்டு நடந்து வளமாக நலமாக வாழ்வாங்கு வாழ ராமானுஜன் திவ்ய திருவடிகளில் சரணமடைவோம்.